வணக்கம். பாஜக வந்து விஜய் எப்படியாவது கூட்டணிகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஜனநாயக படம், தணிக்கை குழு, இவங்கெல்லாம் வந்து இன்னமும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான ஒரு இதே கொடுக்கல. ரிலீஸ் தேதியெல்லாம் நாங்கள் அறிவிச்சிட்டோங்க, தணிக்கை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜனநாயக படக்குழுவெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அனௌன்ஸ் பண்ணால் நாங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இதில் பாஜக ஜித்து விளையாட்டு விளையாடுது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பேசுகிறாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் சரி, பாஜகவை பொறுத்த வரைக்கும் சரி, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சரி, திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே ஒரு அணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ் தான் சொல்கிறாரு, டிடிவி தினகரன் தான் சொல்கிறாரு, எல்லாருமே தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களையெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க, விஜயை சேர்த்துக்கலாம், விஜய்க்கு ஒரு 60 சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் அமித்ஷா என்ன யோசிக்கிறாருன்னா, திமுக வந்து அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வந்து நமக்கு முதல்ல வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக திரும்ப ஆட்சியில் உட்கார விடக்கூடாது, அதில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் இருந்துக்கங்க, கொள்கை எதிரி அப்படிங்கிறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, அது வந்து தேர்தல் சமயத்தில் அதை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பாஜக வந்து விஜயோட வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாங்க. சும்மா அப்படியே பேசிகிட்டு இருக்காதீங்க, வாங்க விஜய் வாங்க பேசிக்கலாம், உங்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, பொது எதிரியை நம்ம வந்து காலி பண்ணுவோம், திரும்பவும் திமுக ஆட்சியில் உட்கார விடக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் உறுதியாக இருங்க, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் நிற்கிறோம், எல்லா சப்போர்ட்டுமே நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கரூரில் இந்த கூட்ட நெரிசல், 41 பேர் இறப்பு. இந்த இறப்பில் வந்து பாஜக அதிமுக போட்டி போட்டு வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து எதிராக வந்து பேச ஆரம்பித்தாங்க. காவல்துறை வந்து ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கல, திட்டம் போட்டு வந்து விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு வர வச்சு, கும்பலுக்குள்ளே வேனை செலுத்த வச்சு, வேனை போக வச்சு, இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டு ஒரு இதை நடத்தி விட்டாங்க, சம்பவத்தை பண்ணிட்டாங்க, அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பாஜகவும் அதிமுகவும் போட்டி போட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாங்க. திமுக வந்து குற்றச்சாட்டு சொன்னாங்க. திமுக தாவேகாவே மிரண்டு போயிட்டாங்க. ஏய் நமக்கு தானடா, நம்ம போய் தானடா பிரச்சாரம் பண்ணி இந்த மாதிரி ஆச்சு, சம்பவம் நடந்துச்சு, ஆனால் நம்ம பேசவே முடியல, நம்ம ஆட்கள்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இதில் என்ன எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் உருண்டு புரண்டு சப்போர்ட் பண்ணுறாரு, இந்த சைடு பாஜக வேறு நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சிபிஐ விசாரணை அப்படி இப்படின்னு கொண்டு வராங்க, ஏன் தமிழக அரசு போட்ட விசாரணைகள்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லி தாவேகாவில் வந்து அதை ஒரிஜினலாக பேச வச்சாங்க. சிபிஐ விசாரணைனா கொஞ்சம் காலதாமதமாக அதுக்குள்ளே தேர்தல் சந்தித்து முடிச்சிடலாம், தேர்தலில் எவ்வளோ சதவீதம் ஓட்டு வாங்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. ஆனால் சிபிஐ விசாரணை இவ்வளோ சீக்கிரம் நடக்கணுங்கிறதே விஜய்க்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பாஜக வந்து இவங்களே சிபிஐ விசாரணைக்கு கேட்க வச்சு இவங்களை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விஜய் தானாக போய் வழியை மாட்டின மாதிரி ஆகி போச்சு இப்போது. அதனால் என்னென்னா பாஜக வந்து சிபிஐ விசாரணை இந்த ஒரு விஷயத்தை வச்சு கையில் வச்சுக்கிட்டு ஒரு கணக்கு போட்டாங்க. கணக்கு போட்டோன்னா பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்க்கிறதுல எல்லாருமே ஒன்று சேர்ந்து எதிர்ப்போம் வாங்க, வந்து தமிழகத்தில் திமுக திரும்பவும் ஆட்சியில் உட்கார விடாமல் செய்வோம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, திமுகவுக்கு வந்து தவெக அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிற காங்கிரஸ் கட்சி வந்து எங்களுக்கு அதிக தொகுதிகளை கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் தவெக சைடு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரவீன் சக்கரவர்த்தி, ராகுல் காந்தியோட மிக முக்கியமான ஒரு நபர், அவர் மூலமாக விஜயோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இது திமுக கண்டிக்குது. ஆனால் காங்கிரஸ் மேலிடம் வந்து இது கண்டுக்காமல் இருக்குது. அப்போ திமுக என்ன நினைக்கும், காங்கிரஸ் வந்து தவெக சைடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அவங்க என்ன கேட்குறாங்க, அதிக தொகுதிகளை கேட்குறாங்க. தவெக கொடுக்கலாம், தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு இன்னும் யாரும் பேச்சுவார்த்தை நடத்தலை. தவெக விஜய்க்கு வந்து செல்வாக்கு இருக்குது, காங்கிரஸ் அந்த சைடு போகலாம். தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது, அந்த சைடுமே வந்து அந்த ஓட்டுகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்காரங்க பேசுகிற ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்பகத்தன்மை இது இருக்குது தான். ஆனால் அதுக்காக திமுக கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்கிற இடத்துல இருந்து காங்கிரஸ் வந்து அதிக தொகுதிகள் ஆட்சியில் பங்கு அப்படின்னு கேட்குறது வந்து கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா கடந்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்களுக்கே தெரியாது. நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இது இவ்வளோ வருஷமாக தேர்தல்களில் காங்கிரஸை வந்து திமுக வந்து ஜெயிக்க வச்சு கொண்டு வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து திமுகவுக்கு ஒரு துரோகம் அப்படிங்கிறத காங்கிரஸ் மேலிடம் எடுக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. காங்கிரஸ் மேலிடமும் இப்போ வந்து நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இப்போ தவெக வந்து காங்கிரஸுக்கு ஒரு 60 தொகுதிகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இதுதான் பாஜக உறுத்துது. நீ திமுக ஏற்றுக்க, தனியாக நின்றுக்க, கூட்டணி கட்சியை கொண்டு வந்துக்க, காங்கிரஸை வளர்த்து விடாது. நாங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாகவே காங்கிரஸை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படியே சீல் வச்சுட்டு இருக்கோம். இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தவெக சைடு கூட்டணி வச்சு நீ 60 தொகுதியை கொடுக்குற அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரஸ் ஒரு வாக்கு சதவீதத்தில் அதிகமாகிடும். ஒரு பாஜகவோட அதிக தொகுதிகளை அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நாங்கள் வளர்றோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்தியா ஃபுல்லாக அந்த இமேஜை கொண்டு போக பார்ப்பாங்க. இது தேவையில்லாத வேலை, இது விஜய் செய்கிற வேலை. Vijay வந்து நம்ம எங்கெல்லாம் தட்ட முடியுமோ அங்கனெல்லாம் தட்டி வைக்கணும், காங்கிரஸை வளர்த்து விடக்கூடாது, செவனேன்னு காங்கிரஸை வளர்த்து விடாமல் அமைதியாயிரு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம், கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணை, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாஜக அழுத்தம் கொடுக்குது விஜய்க்கு. அதே போல் ஜனநாயக பட விவகாரம், இந்த விவகாரத்துலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. இப்போ டெல்லிக்கு வந்து விஜயை கூப்பிட்டு வச்சு இப்போ விசாரணை பண்ணணும், சிபிஐ அதிகாரிகள் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி உடனே விஜயை கூப்பிட்டோம்னா என்ன பண்ண முடியும்? அதனால் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு ரெண்டாம் கட்ட தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு சிபிஐயில் விசாரணை, டிரைவர்கிட்ட எல்லாம் வேணும், அந்த பஸ் டிரைவர்கிட்ட எல்லாம் விசாரணை, ஏகப்பட்ட குறுக்கு கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு அவங்க முரண்பாடான கொடுத்த பதில், இதெல்லாம் வச்சு சிபிஐ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ விஜயை கூப்பிட்டு விசாரணை நடத்த போகிறாங்க. விஜய் விசாரணையில் என்ன உளர போகிறாருன்னு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு தொடர்ந்து பேசவே தெரியாது. ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பரை வச்சு தான் பேசுவார் அவர். அதை பார்த்து அதுக்கப்புறமா கொஞ்சம் அவர் மாடுலேஷன் பண்ணி பேசுவார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ சிபிஐ வந்து எடக்கு மடக்கா போட்டு கேள்விகளை போட்டு இவர் ஆதவ் அர்ஜுனா இப்படி சொன்னார், புஸ்ஸி ஆனந்த் இப்படி சொன்னார், காரு பஸ்ஸு டிரைவர் வந்து இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா விஜய்னால ஒரு தெளிவான ஒரு பதிலை சொல்ல முடியுமா? கண்டிப்பாக மாட்டிக்குவார் விஜய் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து இந்த கரூர் சம்பவத்தை வந்து சிபிஐ விசாரணையில் வச்சு விஜயை லாக் பண்ணணும். அவங்க ஒரே விஷயந்தான் சொல்ல போகிறாங்க. சிபிஐ விசாரணையிலேருந்து தப்பிக்கணும், விஜய் தப்பிக்கணும் அப்படின்னம்னா ஒரே விஷயந்தான், காங்கிரஸோட கூட்டணி அப்படிங்கிறத நிப்பாட்டிடுங்க. ரெண்டாவது, நம்ம கூட்டணிக்கு வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை கூட நாங்கள் வந்து டம்மி ஆக்கிறோம், உங்களை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக தேர்தல் முடிஞ்ச பிறகு நாங்கள் உங்களை ஆக்குறதுக்கான வாய்ப்புகளை நாங்கள் உங்களுக்கு உறுதிப்படுத்தி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு போச்சு, தவெக நம்ம சைடு வராது, கூட்டணிக்கு வரமாட்டார், விஜய் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதனால நம்ம அப்படியே விட்டுறலான்னு சொல்லிட்டு அவங்க அதை கடந்துட்டாங்க. ஆனால் இவர் பாஜக மட்டும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தாவேக்காவை எப்படியாவது கொண்டு வரணும், ஒருவேளை காங்கிரஸ் தவெகவோட போய் கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு காங்கிரஸை வந்து தவெக வளர்த்து விட்டுச்சுன்னா விஜய் சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன திட்டத்தில் இருக்காங்க. முதல் திட்டம் தான் சிபிஐ, ரெண்டாவது திட்டம் தான் ஜனநாயக படம். கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா முதலீடு பண்ணியிருக்காங்க, சீக்கிரமாக எங்களுக்கு தணிக்கை பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி மத்திய திரைப்பட தணிக்கை வாரியத்துக்கு வந்து படக்குழுவினர் வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து இருங்க, நீங்கள் தேதியை அறிவித்தா நாங்கள் உடனே உங்களுக்கு தணிக்கை பண்ணி கொடுக்க முடியுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்கண்ணே. சரி, இவங்க உடனே என்ன செய்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றம் 21ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிது. பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் 21ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறாங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாயிடுச்சு. இப்போ இந்த படத்தை வந்து ஒரு திட்டமிட்டபடி தேதி தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ண முடியல. தணிக்கை வாரியம் வந்து ஒரு முட்டுக்கட்டை, அப்போ படக்குழு வந்து பயங்கரமான ஒரு டென்ஷன், இவ்வளோ கோடிகளை போட்டு செலவு பண்ணி படம் வந்து வெளியிட முடியாத ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை, மன உளைச்சலில் விஜய், இந்த இடத்துல வந்து சிபிஐ வந்து விசாரணை அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா விஜய்னால என்ன பண்ண முடியும்? ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் என்ன பண்ணுவார்? ரொம்ப குழம்பி போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சிக்கலை தொடர்ந்து பாஜக மேலிடம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜனநாயக படத்துலேருந்து கொடுக்குற சிக்கல், அவங்கள வந்து காங்கிரஸ் தவெக சைடு கொண்டு வரக்கூடாது, காங்கிரஸுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடாது, காங்கிரஸ் வந்து தவெக வந்து நீங்கள் உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிக்கோங்க, ஆனால் காங்கிரஸுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, காங்கிரஸை கூப்பிடாதீங்க, திமுக சைடே இருக்கட்டும், குறைஞ்ச தொகுதிகளில் போட்டி போட்டோம், திமுக காங்கிரஸ் போட்டி போடுற தொகுதிகளில் வந்து நாங்கள் எங்கள் வேட்பாளர்களை நிறுத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. இதுக்கு காங்கிரஸை வந்து தவெக வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல பாஜக கொடுக்குற ஒரு அழுத்தம் இருக்குல்ல, அது வந்து விஜய்னால ஏற்றுக்கவே முடியல. இதுதான் புரிஞ்சுக்கிட்டாங்க, காங்கிரஸ் புரிஞ்சுக்கிச்சு. காங்கிரஸ் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி இப்போ களத்தில் இறங்குறாங்க. ஜனநாயக படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்கணும், ஏன் இப்படி வந்து போட்டு அரசியல் வேறு, இது சினிமா வேறு, நீங்கள் இது ரெண்டையுமே கொண்டாந்து ஏன் திணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கிரீஷ் சோடங்கர் வந்து தடை, ஜனநாயக படத்துக்கு தடை வீசியதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். இப்படி வந்து சிபிஐ வழக்குலையும் மாட்டிக்கிட்டாரு, ஜனநாயக படத்துலையும் மாட்டிக்கிட்டாரு. பாஜக வந்து இதெல்லாம் வந்து ட்ரெய்லர் தான்ப்பா, போக போக உனக்கு எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறோன்னு பாரு, நாங்கள் சொல்கிறத நீ கேளு, ஏன்னா நாங்கள் மத்தியில் நாங்கள் தான் ஆட்சியில் இருக்கோம், தொடர்ந்து நாங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு நாங்கள் தான் வருவோம், நீ எங்களை ஏற்றுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்று உன் தலைமை எங்கள் தலைமையில் கூட்டணி ஏற்றுக்கிட்டு வா, அப்படி கூட்டணி ஏற்றிட்டு வரலையா காங்கிரஸை வந்து உன் சைடு கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து ஒரு 60 தொகுதியை தரேன் அப்படிங்கிற பேச்செல்லாம் பேசக்கூடாது, காங்கிரஸை தவெக கூட்டணிக்குள்ளே சேர்க்கக்கூடாது, திமுகவும் கழட்டி விடணும், காங்கிரஸ் திக்கு தெரியாமல் சுற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதா இருக்குது. Vijay மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு நடுவில் நடந்து. பாஜக வந்து ஆரம்பத்தில் சிபிஐ விசாரணை வேணும்னு Vijay பேச வச்சு சிபிஐ விசாரணை கொண்டு வந்து கரூர் சம்பவத்தை அப்படியே பாஜக கையில் எடுத்து செயல்படுது அப்படிங்கும்போது எப்படி இருக்கும் விஜய்க்கு? சிபிஐ விசாரணை கொஞ்சம் லேட்டாக நடக்கும், லேட்டாக விசாரிப்பாங்க அப்படின்னு நினச்சா ஜரூராக நடத்துகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடாங்கிற மாதிரி இருக்குது. அதை அர்ஜுனாலும் பேசிட்டு வந்துடுறாரு, புஸ்லியாக இருந்தாலும் பேசிட்டு வந்துடுறாரு, அவருக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இமேஜ் பாதிக்கப்படுறது யாருக்கு? விஜய்க்கு தானே. விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை பாஜக கொடுக்குது, அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயை வந்து அழுத்தம் கொடுத்து தவெக சைடு பாஜக சைடு NDA கூட்டணிக்குள்ளே Vijay கொண்டு வர முடியலைனாலும் தவெக வந்து காங்கிரஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, காங்கிரஸை கழட்டி விடணும், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை காங்கிரஸோட நடத்தக்கூடாது. அப்படி நடத்தி காங்கிரஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது அப்படியே Vijay கொண்டு வர்றாரு, தேர்தல் தேதிக்கு அப்புறமா அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா காங்கிரஸோட கூட்டணி அறிவிச்சிடறாரு அப்படின்னா தேர்தல் முடிஞ்ச பிறகு விஜய்க்கு ஒரு மாசான ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பாஜக தரப்பில். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.